திமுக ஆட்சி அமைந்தவுடன் கோவையில் அடுக்குமாடி குறுந்தொழில் பேட்டை அமைக்கப்படும். சிங்காநல்லூர் தொகுதி திமுக வேட்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ பேச்சு. சிங்காநல்லூர் தொகுதி திமுக வேட்பாளர் கார்த்திக் ஹோப்ஸ் கல்லூரி, சிங்காநல்லூர் சாலை, மனிஷ் திரையரங்கு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பேசுகையில், சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் சிறு குறு தொழில் கூடங்கள் அதிகம் நிறைந்துள்ளது. இந்த தொழிற்கூடங்கள் வளர்ச்சிக்கு அதிமுக அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை. மாறாக ஜிஎஸ்டி வரி உயர்வு, மூலப்பொருட்களின் விலை உயர்வால் மிகவும் பாதிக்கப்பட்டு தொழிற்கூடங்கள் மூடுவிழா கண்டன. குறிப்பாக ஜாப் ஒர்க் எடுத்து பணிபுரிபவர்கள் பதினெட்டு சதவிகித வரி உயர்வால் பெரிதளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர தொழிற்கூடங்களுக்கு இந்த அரசு மின் கட்டணத்தை உயர்த்தியது. சிறு குறு தொழிற்கூடங்களின் வளர்ச்சிக்கு குறுந்தொழில் பேட்டை அமைக்க வேண்டும் என சட்டமன்றத்தில் நான் பேசினேன். அதிமுக அரசு அதனை கண்டுகொள்ளவில்லை. இப்போது கூறுகின்றேன், என்னை வெற்றி பெற வைத்தால் திமுக ஆட்சி அமைந்தவுடன் அடுக்குமாடி குறுந்தொழில் பேட்டை அமைக்கப்படும் என உறுதி கூறுகின்றேன் என்று கூறியவர், தொழில்துறையினருக்கும் அரசுக்கும் ஒரு பாலமாக நான் செயல்படுவேன் என கூறினார்.
போகிறது. அப்படி அமைகிற பொழுது இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் என்னை நீங்கள் தேர்வு செய்து வெற்றி பெறச் செய்தால் நிச்சயமாக அடுக்குமாடி தொழில்பேட்டை இந்த பகுதியில் குறுந்தொழில் பேட்டை அமைக்கப்படும் என்ற உறுதியினை வழங்குகின்றேன். அது மட்டுமல்ல, தொழில் முனைவோருக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு பாலமாக நான் இருந்து செயல்படுவேன் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமின்றி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் கடந்த பத்தாண்டு காலமாக செயல்படுத்தப்படவில்லை. திமுக ஆட்சியில் நானூறு கோடி ரூபாய் நிதி கொடுத்திருந்தோம். நானூறு கோடி ரூபாய் நிதி கொடுத்து அந்த பணிகள் தொடங்கப்பட்டன. கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்டது. தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தளபதி அவர்கள் அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க சிங்காநல்லூர் தொகுதியில். ஆகவே இப்படி ஒரு மெத்தன போக்கான ஒரு அரசு, மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாக இந்த அரசு இன்றைக்கு செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக எங்களது தலைவர் அவர்கள் தேர்தல் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார், சோயசோடு மாநகராட்சி நிர்வாகம் போட்ட ஒப்பந்தம் உறுதியாக ரத்து செய்யப்படும் என்ற உறுதியினை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும். அதே போலவே சொத்து வரி உயர்த்தப்பட மாட்டாது என்ற அந்த உத்தரவாதத்தையும் எங்களது தலைவர் தளபதி அவர்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கொரோனா பேரிடர் காலத்தில் ஐயாயிரம் ரூபாய் குடும்பத்திற்கு தர சொன்னோம். ஆனால் இந்த அரசு வழங்கவில்லை. ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு அமைந்த உடனேயே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஏராளமான சலுகைகளை, ஏராளமான அற்புதமான முத்தான திட்டங்களை அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் இந்த தொகுதியை சார்ந்தவர் அல்ல, அவருக்கு இந்த தொகுதிக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. கொரோனா பேரிடர் காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவர்கள் ரெண்டு மாதம் எதுவுமே பண்ணல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகளில் கொள்ளையடித்த பணத்தில் சில பொருள்களை வாங்கி கொடுத்தார்கள். நான் சொல்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்து கோவை மாநகராட்சியில் மட்டும் நான் பகிரங்கமாக இந்த கூட்டத்தின் மூலமாக குற்றம் சாட்டுகின்றேன். ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட தீர்மானங்கள், பல்வேறு மக்கள் வளர்ச்சி பணிகள், திட்டப்பணிகள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஊழல்மணி உள்ளாட்சித்துறை அமைச்சர், ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி சுமார் இருபத்தையாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக அதிலே முறைகேடு செய்திருக்கிறார். அவருக்கு வேண்டியவர்களுக்கு ஒப்பந்தம் வழங்கியிருக்கிறார், அவருக்கு வேண்டிய பினாமிகளுக்கு வழங்கியிருக்கிறார். பணிகள் நடந்ததா நடக்கவில்லையா என்பது தெரியாமலேயே பல பணிகள் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன. கோவை மாநகராட்சியினுடைய மக்கள் வரி பணத்தில் செய்யக்கூடிய அந்த பணிகள் அனைத்துமே ஒரு மர்மமாக இருக்கிறது. ஆகவே பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி ஒரு மாநகராட்சியில் மட்டும் சுமார் இருபத்தையாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பல்வேறு வளர்ச்சி பணிகளை மறைத்திருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளாட்சி அமைப்புகள்ல எந்த அளவுக்கு இந்த ஊழல்மணி வேலுமணி கொள்ளையடித்திருப்பார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இப்படி கொள்ளையடித்த பணத்தை எடுத்துக்கொண்டு பொதுமக்களை எப்படியும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என்று சொல்லி அதிமுகவை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அதற்காக கேவலமான அரசியலிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் இதனை எல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, ஊழல்மணி வேலுமணியாக இருந்தாலும் சரி, அனைவருமே பொதுமக்களால் தோற்கடிப்படு தோற்கடிக்கப்படுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் எல்லாம் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.